என் செல்ல குழந்தையே, எல்லோராலும் அத்தனை எளிதாக கேட்டுவிட முடியாத வாக்கல்லவா உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கு. எந்த ஒரு பிள்ளை என் மீது உண்மையான பக்தி கொண்டு என்னை தேடுகின்றதோ, எந்த ஒரு பிள்ளை மனதில் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் உண்மையையும் நேர்மையையும் மட்டும் சுமந்து கொண்டிருக்கின்றதோ அந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாக்கல்லவா. இன்று அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் குழந்தை, உன்னுடைய மனதில் உண்மையும் நேர்மையும் எப்பொழுதுமே முழுமையாக குடிகொண்டிருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலுமே அத்தனை கஷ்டங்களையும் கடந்து நம் தாயானவள் நமக்கு துணை இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உன்னை யாரும் ஒரு நாளும் அசைத்துவிட முடியாது. உண்மையாகவே இன்று உன் தாயானவள் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகளின் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். அதனால்தான் அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடாது. மிகவும் குறைவான மக்கள் மட்டுமே இன்று இந்த வாக்கினை கேட்க முடியும். என் தங்கமே, அதையும் தாண்டி யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் புண்ணியத்தை செய்தவர்கள், வாழ்க்கையில் பல பாக்கியங்கள் பெற்றவர்கள். என் தங்கமே, நான் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இருக்கின்ற இந்த முக்கியமான விஷயத்தை நீ ஒரு முறை மனதார நினைத்து பார். நாம் வாழ்க்கையில் எதை கேட்டோம், நம் தாயானவள் இன்று நமக்கு எதை தருவதாக சொல்கிறாள் என்று. வராகி மீது உனக்கிருக்கின்ற ஒரு முக்கியத்துவமான அன்பு தனிப்பட்டது. அந்த அன்பினை நான் அனுபவமாக உணர்ந்தும் இருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை பல நேரங்களில் வாழ்க்கையில் தனக்கிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு தெய்வம் நம் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றது, தெய்வம் நம் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றது, நாம் எந்த தவறையும் செய்ய மாட்டோம் என்று தெய்வம் நம் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தான் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த அன்பிற்குத்தான் உன் வராகி உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேன். எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் தவறுகளை செய்வதற்காக ஏற்பட்டது. ஆனால் அத்தனை சூழ்நிலைகளையும் கடந்து உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நீ உதறி தள்ளிவிட்டு எந்த தவறுகளையும் செய்யாமல் என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, இப்பேற்பட்ட மனநிலை உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் உன் வராகி நான் அல்லவா? இந்த தாயானவள் என்றெல்லாம் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றேனோ அப்பொழுதெல்லாம் நீயும் என் மீது காட்டுகின்ற அன்பினை நான் கண்கூடாக காண்கின்றேன். என் குழந்தை இத்தனை அன்பை நம் மீது கொடுக்கின்றதே, இந்த அன்பிற்கு நாம் நிச்சயமாக கைமாறாக எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த நல்ல நேரத்தில்தான் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கைக்கு இது வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாய். நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதை நிச்சயமாக உன் அம்மா நான் நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதை நீ உறுதியாக நம்புகின்றாயல்லவா? உன்னுடைய இந்த உறுதி உன் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போடப் போகின்றது. எது கிடைத்தால் சந்தோஷம் என்று நினைத்தாயோ, எது நடந்தால் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல திரும்பும் என்று நினைத்தாயோ, அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களை நீ சேகரித்து வை. நான் சொல்வது ஒரு சிறு சந்தோஷமாக கூட இருக்கலாம். அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்கின்றேன், யாரென்றே தெரியாத ஒரு சிறு குழந்தை உன்னை பார்த்து புன்னகைக்கும். அந்த புன்னகையை கூட உன்னுடைய மனதின் ஒரு ஓரத்தில் நீ சேர்த்து வைக்க வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களை எல்லாம் நீ சேகரித்து வைத்து மனது எப்பொழுது வேதனைப்படுகின்றதோ, எப்பொழுது கஷ்டங்கள் உன்னை தேடி வருகின்றதோ அந்த நேரத்தில் அவற்றையெல்லாம் நீ நினைத்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்களை சந்தித்தோம் என்று சொல்லாமல் இது போன்ற ஒரு சில சந்தோஷங்களையும் நான் அனுபவித்தேன் என்று என் பிள்ளை நினைக்க வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு பொழுதும் வற்புறுத்தவில்லை. அம்மா ஒரு பொழுதும் உன்னை கட்டாயப்படுத்தவும் இல்லை. அம்மாவிற்கு தேவையெல்லாம் என்ன தெரியுமா? எதையுமே நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அதுவே உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே அழித்துவிடும் என்பதுதான். என் தங்கமே, நீ நினைத்திருக்கலாம் ஒரு நாள் நம் வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிடும் என்று. நீ வாழ்க்கையில் செய்ய துணிந்திருக்கலாம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் நினைத்ததை மட்டும் அடைய வேண்டும் என்று.
ஆனால் ஒரு பொழுதும் நீ நினைக்கவில்லை இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டும் என்று. உன்னுடைய இந்த எண்ணம்தான் இத்தனை சோதனைகளையும் கடந்து உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகாக்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு சிறு துளி அளவு கூட குறைந்து விட்டது என்றால் உடனே நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உனக்குள் ஏதோ ஒரு தீயது நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனது ஏதோ ஒரு தவறான செயலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த தவறான செயலை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ நீக்க வேண்டும் என்றால் நீ இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று. சில நேரங்களில் சில மனிதர்கள் நல்லவர்கள் போல இருந்துவிட்டு சில நாட்கள் கழித்து அவர்களினுடைய எண்ணங்களில் மாற்றங்கள் வந்துவிடும். இவர்களா இப்படி என்று நினைக்கின்ற அளவிற்கு பல மாற்றங்களை அவர்கள் காண்பிப்பார்கள். அப்பொழுதெல்லாம் உன்னால் அவர்களை நம்ப முடியாத அளவிற்கு பல மாற்றங்களை நீ சுமப்பாய். என் தங்கமே, அந்த நேரத்தில் எல்லாம் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் எந்த நேரத்தில் எப்படி இருப்பான் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. பேயை காணாதவர்கள் கூட மனிதனினுடைய உடலில் பேயை காணலாம். அந்த அளவிற்கு அவர்களினுடைய குணங்கள் மாற்றங்களை காணும். என் குழந்தையே, அதனால் மற்றவர்களிடம் பேசும் பொழுது நீ எப்பொழுதுமே சிறிது கவனமாகவே இருக்க வேண்டும். யார் யார் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று சொல்ல முடியாதல்லவா? நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பாய், கோபம் வந்தவுடன் பேயாட்டம் ஆடி விட்டார்கள் என்று. அதைத்தான் அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் எப்படி இருப்போம் என்பது கூட அறியாமல் மனிதர்கள் இருக்கும் பொழுது நீ இவர்களிடம் இருந்தெல்லாம் எதை எதிர்பார்த்து இப்பொழுது வருந்தி கொண்டிருக்கின்றாய்? எதையுமே யாரிடத்திலும் எதிர்பார்க்காதே. கிடைத்தால் சந்தோஷம், கிடைக்கவில்லை என்றால் கவலை இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிரு. என் தங்கமே, அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தால்தான் மீண்டும் ஒரு பொழுதும் யாரும் உன்னை நெருங்குவதற்கு பயப்படுவார்கள். எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் இவர்களை நம்மால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று எண்ணுவார்கள்.
என் பிள்ளை, உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று இந்த பௌர்ணமியில் வலுப்பெற்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் நினைத்தது போல எதுவும் கிடைக்கவில்லையே என்று வருந்தாமல் கிடைத்ததை வைத்து நாம் சந்தோஷமாக இருப்போம் என்று ஒரு முறை எண்ணிவிடு. என் தங்கமே, நிச்சயமாக இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய சந்தோஷத்தை நான் மீட்டு உன் கைகளில் கொடுப்பேன். இனி ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டமான சூழ்நிலை வந்து விடாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.